Akilam TV நேயர்களுக்கு வணக்கம். அண்மைய நாட்களாக யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் நோய் பரவி வருகின்றது. இதற்கு உடனடியாக சிகிச்சை பெறுமாறு சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி தெரிவித்துள்ள நிலையில் அது தொடர்பில் இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்றுக் கொள்ளுமாறு யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்ட செய்தி குறிப்பில் தெரிவித்துள்ளதாவது: யாழ் மாவட்டத்தில் தற்பொழுது பரவி வரும் எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரை 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 6 பேரும், சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 4 பேரும் இனங்காணப்பட்டுள்ளனர். இதுவரை இக்காய்ச்சலினால் யாழ் மாவட்டத்தில் 6 இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் இக்காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார். இந்நோயாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட மாதிரிகளில் 3 பேருக்கு எலிக்காய்ச்சல் நோய் இருப்பதாக கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இக்காய்ச்சல் பரவி வரும் மேற்படி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் யாருக்காவது காய்ச்சல் ஏற்பட்டிருப்பின் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் கூட உடனடியாக அருகிலுள்ள அரச மருத்துவமனையை நாடும்படி பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நோய் பரவக்கூடிய ஆபத்து இலக்கினரான விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியுடன் கிராம மட்ட விவசாய குழுக்கள் மூலம் தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. மேலும் கடல் நீர் ஏரிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் உள்ளூராட்சி மன்றங்களின் கீழ் துப்புரவு பணிகளில் ஈடுபடும் தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தடுப்பு மருந்தை வாரத்திற்கு ஒரு தடவை உட்கொள்ள வேண்டும். எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கு தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்காகவும் கொழும்பிலிருந்து எடுத்து வரப்பட்ட மருந்துகள் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் இந்நோய் தீவிரமாக பரவி வரும் பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்நோயினால் பாதிக்கப்பட்டு 7 பேர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று இந்நோய் பரப்பலை ஆய்வு செய்வதற்காக யாழ் மாவட்டத்திற்கு நேற்று வருகை தந்தது. இவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் சென்று ஆய்வு செய்ததுடன் சில பிரதேசங்களுக்கு களவிஜயமும் மேற்கொண்டிருந்தனர். இதற்கு மேலதிகமாக கொழும்பு தொற்று நோய் தடுப்பு பிரிவிலிருந்து இன்னுமோர் விசேட வைத்திய நிபுணர் குழு ஒன்று யாழ்ப்பாணத்துக்கு இன்று வருகை தரவுள்ளது. இவர்கள் கள நிலவரங்களை ஆய்வு செய்து இந்த நோய் பரவலை கட்டுப்படுத்துவது சம்பந்தமாகவும் ஆலோசனை வழங்குவர். மேலும் எலிக்காய்ச்சல் நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கும் தடுப்பு மருந்துகளை வழங்குவதற்காகவும் கொழும்பிலிருந்து எடுத்து வரப்பட்ட மருந்துகள் யாழ் மாவட்டத்தில் உள்ள சகல சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளுக்கும் இந்த நோய் தீவிரமாக பரவி வரும் பிரதேசங்களில் உள்ள வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பி வைக்கப்பட உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஆகவே இந்த காய்ச்சல் பரவி வரும் சூழ்நிலையில் உடனடியாக அருகில் உள்ள வைத்தியசாலைகளுக்கு சென்று உடனடியான சிகிச்சைகளை பெற்று வைத்திய ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறும் யாழ் பிராந்திய வைத்திய சுகாதார பிரிவு அதிகாரி ஆ. கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த நோயிலிருந்து உங்களையும் உங்களது குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam TV ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.